தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயற்குழு கூட்டம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. விஜய் உள்ளிட்ட அந்த கட்சியை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள்னு சொல்லி அந்த செயற்குழுக்கு யார் யாரெல்லாம் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ பெரும்பாலும் அவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. விஜய் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகன் படத்தை அவர் முடிச்சுட்டு முழுநேர அரசியலில் இறங்கியிருக்காரு. திருபுவனம் அஜித்குமார் மரணத்துக்கு கூட எதிர்பாராத விதமாக யாருமே அவர் போவார்னு எதிர்பார்க்கல. சடனாக அங்கே போய் பார்த்தா அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்தார். இனிமேல் ஃபுல் ஃபிளெட்ஜில் அவருடைய அரசியல் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிற இந்த செயற்குழு கூட்டத்தில் என்னென்ன முடிவுகள் எடுக்கப்பட வாய்ப்பு இருக்கு? சில பேர் கூட்டணி பத்திலாம் அவர் வந்து ஒரு விஷயத்தை வெளிப்படுத்த போறாருன்னு சொல்றாங்க. அப்படியே தான் நடக்க வாய்ப்பு இருக்கா?
விஜயினுடைய மக்கள் சந்திப்பு கூட்டத்துக்கான ஒரு தொடக்க புள்ளியாக இன்றைக்கு நடக்கக்கூடிய செயற்குழு கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பாக இந்த செயற்குழு கூட்டத்தில் முக்கியமாக நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க. பொதுவாக வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஒரு 15,000 கிராமத்துக்கிட்ட இருக்குது. அதில் வந்து ஒரு 10,000 கிராமங்களை வந்து ஃபோக்கஸ் பண்ணி டே டு டே பேசிஸில் தெருமுனை பிரச்சாரங்கள் நடத்துவது, அப்புறம் அந்த மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து பேசுவது, எதெல்லாம் லாங் பெண்டிங் இஷ்யூஸாக இருக்கோ அதை பற்றி பேசுறது, அதே மாதிரி கட்சியினுடைய கொள்கை விளக்க கூட்டமாக நடத்துறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. இப்போ நிர்வாக ரீதியாக ஒரு 10 மண்டலங்களாக பிரித்து, இப்போ 38 டிஸ்ட்ரிக்ஸ் இருக்குது, இப்போ 234 கான்ஸ்டிடியூன்சிஸை வந்து கவர் பண்ணோம் அப்படின்னா ஒரு 10 மண்டலங்களாக பிரித்து அந்த 10 மண்டலங்களை வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாம் பெனட்ரேட் பண்ண வைக்கிறது. அப்புறம் விஜயினுடைய மக்கள் சந்திப்பு கூட்டம் அப்படின்றது பெரிய அளவில் ஒரு மாநாடு மாதிரி பிளான் பண்ணியிருப்பதாக சொல்கிறாங்க.
முதலமைச்சர் ஸ்டாலின் 2026 தேர்தலுக்கான பிரச்சாரத்தை தொடங்கிட்டார். ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி அவங்க ஒரு campaign மெத்தடில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் வர மண்டேலிருந்து எதிர்க்கட்சித் தலைவர் அதிமுக பொதுச் செயலாளரும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் அப்படிங்கிற பேர்ல அவரும் மக்களை போய் சந்திக்க போறாரு. இந்த ரெண்டு பிரதான கட்சிகள் அவங்களுடைய எலெக்ஷன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. விஜயினுடைய இந்த செயற்குழு கூட்டம் தாவேகாவினுடைய எலெக்ஷன் கேம்பெயினை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அப்படி ஏதாவது போகுமா? இவங்களுடைய கேம்பெயின்லாம் பார்த்துருப்பாங்க. ஸோ அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்கும்?
இப்போ தாவேக்காவை பொறுத்தவரையில it's already too late. இப்போ வந்து அவங்க வந்து களத்தில் பெரிய அளவில் இல்லை. இப்போ நீங்கள் வந்து களம் வந்து திமுக வர்சஸ் அதிமுகன்ற மாதிரி தான் இன்னைக்கு களச்சூழல் இருக்குது. ஏன்னா அதிமுக வந்து ஆக்டிவேட் ஆயிட்டாங்க, பாஜகவும் அவங்க என்ன பண்ணணுமோ அதை வந்து தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காங்கன்றப்ப விஜயை பொறுத்தவரையில இன்னும் வெளியே வராம தான் இருக்காரு. அவருடைய ஜனநாயகன் படப்பிடிப்பு அப்படின்றது ஜூன் மாதமே முடிவடைந்து விட்டது அப்படின்றதான் சொல்றாங்க. அதுக்கு பிறகு இன்னமும் அவர் வந்து காத்திருப்பதற்கு என்ன காரணம் இருக்கு அப்படின்னு பல கேள்விகள் வைக்கும் பொழுது இன்னும் தாமதிக்க கூடாது. இந்த செயற்குழு கூட்டத்துக்கு பிறகு ஒரு கிளியர் கட் ரோட் மேப் நம்ம என்ன அடுத்து பண்ண போறோம் அப்படின்றது நம்ம நிர்வாகிகளுக்கு தெரியணும். ஸோ இன்னைக்கு இந்த மீட்டிங்ல கூட கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர்த்துக்கிட்ட கலந்து கொள்வதற்கான அழைப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளுமே கலந்துக்கிறாங்க. செயற்குழு மட்டும் இல்லாமல் மற்ற நிர்வாகிகளும் கலந்துக்க போறதா சொல்றாங்க. அவங்க மத்தியில தான் விஜய் வந்து ஒரு ஒரு நீண்ட ஒரு ஸ்பீச் வந்து கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க.
நீண்ட ஸ்பீச் கொடுப்பாரா? அவர் 15 நிமிஷம் தானே வழக்கமாக கொடுப்பார்.
இல்லை, நீண்ட ஸ்பீச்சுன்றது அவங்களுக்கு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் பேசினாலே அது ஒரு பெரிய ஸ்பீச் தான், ஒரு நீண்ட ஸ்பீச் தான். ஸோ நான் வந்து ஒரு ஃப்ளோவில் அது மாதிரி நீண்ட ஸ்பீச்சுன்னு சொல்லிட்டேன். இப்போ நீண்ட ஸ்பீச்சு அப்படின்னு நம்ம பேசும்பொழுது ஒரு நிச்சயமாக ஒரு 5-10 நிமிடம் பேசுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து என்ன பிளான் அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமியை பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு ஃபுல் எலெக்ஷன் மோடுக்கு போயிட்டார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அண்மை காலமாக அவருடைய அறிக்கைகள் அப்படின்றது ரொம்ப வீரியமாகவும் ஆட்சியாளர்களை எதிர்த்து கேட்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப எப்போதும் இல்லாத அளவுக்கு ரொம்ப காட்டமாகவே அவருடைய அறிக்கைகள் தயார் செய்யப்படுது. தொடர்ச்சியாக மக்கள் பிரச்சனைகளை அவர் வந்து எடுத்து பேசுறாரு. இப்போ நீங்கள் அந்த வீடியோ காலில் பேசுனது கூட பார்த்தீங்க அப்படின்னா அந்த அஜித் என்ற பையன் இறந்து போனதுக்கு அவங்க அம்மாட்டையும் அந்த தம்பிட்டையும் பேசுறாரு. அது வந்து வீடியோ காலில் பண்றாரு. முதலமைச்சரை பொறுத்தவரையில ஒரு ஆடியோ காலில் பண்ணிட்டு விட்டார். ஒரு வீடியோ காலில் பண்ணதுக்கு பிறகுதான் நேற்று ஓரணியில் தமிழ்நாடு அந்த பேரணி எப்படி போயிட்டு இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சிஎம் அவர்கள் வந்து வீடியோ காலில் பண்றாரு. ஓகே, ஸோ அதனால வந்து ஓரளவு இங்கே என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை பண்ணால் நம்ம வந்து தேர்தலில் வெற்றி பெற முடியும், சோஷியல் மீடியாவை எப்படி நம்ம வந்து வீரியமாக பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்ற ஒரு சிந்தனைக்குள்ள அதிமுக போயிடுச்சு அப்படின்றது தான் நான் பார்க்குறேன். ஆனால் அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய பெரிய சேலஞ்ச் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாஜக தான். இப்போ பாஜகவுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரான உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அவர் பேசும்போது இது அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்றத அவர் தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டு வர்றாரு. அவருடைய பேட்டிகள் வந்து ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துது. இங்கே வந்து எடப்பாடிட்ட அந்த கேள்விகள் கேட்கும் பொழுது அவருக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. இப்போ ஒரு எக்ஸ்டெண்டுக்கு போய் தனிப்பெரும்பான்மையோடு நாங்கள் ஆட்சி அமைப்போம் அப்படின்றாரு. தனிப்பெரும்பான்மை வந்துருச்சு அப்படின்னாலே இங்கே கூட்டணி ஆட்சிக்கான தேவையே எழாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு பொசிஷன் இவங்க பண்றதை பார்க்க முடியுது. இப்போ அவர் போகக்கூடிய சுற்றுப்பயணம் இருக்கு இல்லையா, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற இந்த சுற்றுப்பயணத்துல கூட பார்த்தீங்க அப்படின்னா பாஜக தலைவர்களும் கலந்து கொள்ளலாம், பாஜகவினரும் கலந்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு அழைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து ஒரு மொமெண்டமா மாற்றணும் அப்படின்ற ஒரு முயற்சி எடுத்திருக்காரு. அதுக்கான அவுட்ரீச் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நிறைய பண்ற மாதிரி தெரியுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவை நீங்க குறைச்சி எடை போட முடியாது. ஏன்னா திமுகவை பொறுத்தவரையில எப்பயுமே ஒரு ட்ரெண்ட் செட்டர். திமுகவுடைய campaign எல்லாமே வந்து பேசப்பட்டிருக்கு. அது வந்து ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியலாட்சி தர போறாரு அப்படின்றதா இருக்கட்டும், அப்புறம் வந்து இப்போ ஓரணியில் தமிழ்நாடுன்னு அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய ஸ்கீம்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு விதமான ஒரு பப்ளிசிட்டியை வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தி தருது. ஒன்றிணைவோம் வா அப்படின்ற campaign இது மாதிரி, ஆமாம், அது மாதிரி எல்லா கேம்பெயினுமே அவங்களுக்கு ஒரு சக்ஸஸை தந்திருக்கு.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
ஸோ அதனால வந்து இனி வரக்கூடிய நாட்களில் எப்படி மக்கள்கிட்ட இந்த மாதிரியான தலைவர்கள் போய் அப்ரோச் பண்ணுறாங்க, அது எந்த மாதிரியான ஒரு எழுச்சி அவங்களுக்கு ஏற்படுத்த போகுது அப்படின்ற பெரிய கேள்விகள் இருக்குது. மக்களை பொறுத்தவரையில் அவங்களுடைய தினசரி பிரச்சனைகள், அவங்க சுற்று வட்டாரத்தில் லாங் பெண்டிங் இஷ்யூஸாக இருக்கக்கூடிய விஷயங்கள், இதுக்கெல்லாம் யார் தீர்வு தருவா அப்படின்ற ஒரு ஏக்கம் அவங்கள்ட்ட இருக்கு. இப்போ அந்த விஷயங்கள்லாம் இந்த தலைவர்கள் எப்படி எடுத்து பேச போறாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. இப்போ விஜயை பொறுத்தவரையில விஜய் வந்து ஒரு பாப்புலரான ஆக்டர். அவர் வந்து கிராமங்கள்ல, இப்போ இந்த அர்பன்ல அவர் வந்து அவருக்கு செல்வாக்கு இருக்கு அப்படின்றது நம்ம பார்த்துருக்கோம். ரூரலாக போகும்போது விஜய்க்கு என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் கிடைக்க போகுது அப்படின்ற விஷயங்களுமே வந்து நிச்சயமா களத்துல ஒரு விதமான சலசலப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. விஜய் என்ன பேச போறாரு அப்படின்றது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. அண்மை காலமா அவர் அந்த மாநாட்டில் பேசினதுக்கு பிறகு வேற எங்கேயுமே பெருசா அவர் வந்து அவருடைய எபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி பேசவே இல்லை. ஸோ இனி வரக்கூடிய நாட்கள்ல மக்கள் சந்திப்பு கூட்டத்துல எதை வந்து இஷ்யூவா எடுத்து பேச போறாரு? ஜஸ்ட் லைக் வந்து திமுகவை குறை சொல்லணுன்றதுக்காக அவர் வந்து சும்மா குற்றச்சாட்டுகளை வைக்க போறாரா, இல்ல மக்களுக்கு வந்து தீர்வு தரக்கூடிய அந்த சொல்யூஷனையும் சேர்த்து சொல்ல போறாரா அப்படின்ற விஷயம் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு அந்த கூட்டத்துல கூட வந்து முக்கியமா டிஸ்கஸ் பண்ண போறது, நம்ம அங்க இருக்கக்கூடிய இஷ்யூஸை மட்டும் அட்ரஸ் பண்ணா பத்தாது, அதுக்கான சொல்யூஷன் நம்ம வந்தா ஆட்சிக்கு வந்தா என்ன பண்ணுவோம் அப்படின்றதையும் சேர்த்து சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கோம் அப்படின்றதும் பேசுறாங்க. ஆல்மோஸ்ட் எல்லா கான்ஸ்டிடியூன்சிஸ்லையும் ஒரு சர்வே பண்ணியிருக்காங்க. வாய்ஸ் ஆஃப் காமன் சார்பில் ஒரு சர்வே பண்ணியிருக்காங்க. அந்த சர்வேவுடைய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் இந்த எலெக்ஷன் கேம்பெயினே வந்து விஜய் ஸ்டார்ட் பண்ண போறாரு அப்படின்னு சொல்றாங்க.
தேர்தல் வியூகம் அமைக்கிறதுல கூட்டணியில நிற்க போறோமா இல்லை தனியாக போட்டியிட போறோமான்றது ரொம்ப முக்கியமா இருக்கும். கூட்டணின்னு சொன்னா நம்ம எவ்வளோ தொகுதியில் போட்டியிட போறோம்னு எல்லா கட்சிகளுக்கும் ஒரு ஐடியா இருக்கும். கூட்டணி கட்சிகளுக்கு எந்த தொகுதியை கொடுக்க போறோம், ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு campaign ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணுவாங்க. இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் மாநாட்டில் நான் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தருவேன், கூட்டணிக்கு ஓப்பனாகவே ஒரு அழைப்பு கொடுத்தாரு. ஆனால் இப்போ பார்க்கும்போது அவர் தனியாக நிற்க போறாருங்கிற மாதிரி ஒரு இமேஜ் இருக்கு. அப்போ இதுல ஒரு கிளாரிட்டி இல்லாம அவங்க எப்படி ஒரு கேம்பெயினை பிளான் பண்ண முடியும்? இப்போ ஒரு 234 தொகுதிக்கும் கேண்டிடேட்டு, எல்லா தொகுதிக்குமான campaign ஸ்ட்ராட்டஜின்னு பண்ணிட்டு கடைசி நேரத்தில் ஒரு 50 தொகுதி கூட்டணி கொடுக்கும்போது அதுல சில சிக்கல்கள் ஏற்படலாம். இல்ல நம்ம கூட்டணிக்கு யாராவது வருவாங்கங்கிற பிளான்ல இருந்துட்டு கடைசி நேரத்தில் 234 கண்டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அதுலயும் சில சேலஞ்சஸ் இருக்கும். எப்படி இருக்க போகுது இந்த களம்?
இப்போ விஜயினுடைய தவெக வந்து டேக் ஆஃப் ஆகலை அப்படின்னு நிறைய பேர் கருத்து சொல்லிட்டு இருக்காங்களா? அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, விஜயினுடைய செயல்பாடுகள், அந்த கட்சியினுடைய செயல்பாடுகள் வந்து அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போகவே இல்லை. மாநாட்டுக்கு பிறகு வந்து அங்கங்கே நிகழ்வுகள்ல விஜய் பேசுறது மொத்தமே 3 இடங்கள்லயோ 4 இடங்கள்ல தான் பேசியிருக்காரு. அதுக்கு பிறகு வந்து அவர் தீவிரமா அதை எடுத்துட்டு போகவே இல்லை, கேரி ஃபார்வர்ட் பண்ணவே இல்லை. ஸோ அப்போ வந்து இப்போ மக்கள் மத்தியில அவர் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகணும். ஸோ அப்போ வந்து 234 தொகுதியிலையும் தவெக தான் போட்டியிடும்னு அவர் சொன்னாதான் அவருக்கு வந்து ஒரு வெயிட்டேஜே கிரியேட் ஆகும். அப்பதான் களத்துல வந்து அவருடைய தொண்டர்களே வேலை செய்வாங்க. ஓகே, அந்த கிளாரிட்டி அப்படின்றத இப்போ கொடுப்பதற்கு வாய்ப்பே கிடையாது.
எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் கொடுக்க மாட்டாங்க. விஜயை பொறுத்தவரையில் அவருடைய பியூர் இமேஜை நம்பி, அவருடைய பாப்புலாரிட்டியை நம்பி தான் இப்போ வந்து அவர் களத்துக்கு போறாரு. அப்படின்றப்ப அந்த ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத அவர் டேஸ்ட் பண்ண விரும்புவார். ஸோ டில் டிசம்பர் வந்து அந்த ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு? இப்போ 10,000 கிராமங்கள்னு அவங்க சொல்றாங்க. அப்போ 10 மண்டலங்களாக பிரித்து அந்த 10 மண்டலங்கள்லையுமே வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு மாநாடு செட்டப்பில் விஜய் போய் கலந்து கொள்ளக்கூடிய கூட்டம் நடக்கும். மாநாடு மாதிரி அதை வந்து பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் திடீர்னு சர்ப்ரைஸான விசிட் வந்து விஜய் பண்ணுவார். அதே மாதிரி மக்கள் சந்திப்பு கூட்டமும் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய இடங்கள்ல சர்ப்ரைஸாக போய் மக்களை சந்திச்சு அவங்களுடைய பிரச்சனைகளை கேட்டு பெறுறது, அது மாதிரியான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு ட்ரெடிஷ்னலாக எல்லா பொலிட்டீஷியன்ஸும் பண்ணுறது. நிச்சயமா விஜயும் அதை பண்ணுவார். அப்போ அந்த ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத விஜய் தெரிஞ்சிக்காம நான் யாரோட கூட்டணி வைப்பேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் சொல்லவே மாட்டார். இப்போ டில் டிசம்பர் வந்து அவருக்கு ஒரு பெரிய ஒரு மொமெண்டம் கிரியேட் ஆகுது. அந்த மொமெண்டம் வந்து மற்ற கட்சிகளுக்கு பேசாம நம்ம விஜய் கூட போயிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வர வைப்பது தான் விஜயினுடைய ஒரு ப்ரையாரிட்டியா இப்போ இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப எர்லியரா வந்து நம்ம யாரோட கூட்டணி அப்படின்றத அவர் வெளிப்படுத்தவே மாட்டாரு. அவங்களுடைய தலைவர்களே சொல்றாங்களே, விஜய் முதலமைச்சராவதை விரும்பக்கூடிய கட்சி வந்து எங்களோட கூட்டணிக்கு வரலான்னு சொல்றாங்க. அப்ப அது அதிமுக வருமா, இல்ல மற்ற கட்சிகள் அப்படி வருவாங்களா அப்படின்ற பெரிய கேள்விகள் இருக்கு. டிசம்பர்ல வந்து ஒரு மொமெண்டம் கிரியேட் ஆகும். அந்த மொமெண்டம் வந்து பேசாம விஜயோட போனா நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை அது தந்தது அப்படின்னா கட்சிகள் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கு இடையில வந்து விஜயும் அந்த ஒரு மூவை பண்ண மாட்டாரு, மற்ற கட்சிகளும் வரமாட்டாங்க. நீங்க கட்சி ஆரம்பிச்சு ஒரு 15 மாதங்களை நெருங்கி வரப்போது இன்னும் பெரிய அளவுல எந்த தலைவர்களுமே வரலையே, கட்சிக்குள்ள வரல, மாற்று கட்சிகள்ல இருந்து வரல, இல்லை யாரும் ஒரு சிறிய கட்சிகள் கூட நாங்கள் விஜயை சப்போர்ட் பண்றோம்னு ஓப்பனா வந்து விஜயோட நிக்கல. இதெல்லாம் வந்து எதை வெளிப்படுத்துது அப்படின்னா விஜய்கிட்ட இன்னும் அந்த கான்ஃபிடன்ஸ் இல்லை. அவர் மக்களே சந்திக்காம நம்ம போயிடக்கூடாது, அவருக்கு மொமெண்டம் கிரியேட் ஆகுதா அப்படின்றத நம்ம பார்ப்போம், பார்த்துட்டு போகலாம் அப்படின்றது தான் மற்ற கட்சிகள் இருக்கக்கூடிய மனநிலையா இருக்குன்னு நினைக்கிறேன்.